வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னா கோவில்பட்டி சுபா நகர். சுபா நகரில் அந்த பிள்ளையார் கோயில் இருக்கு இல்லையா, பிள்ளையார் கோயில் பக்கத்தில் கணபதி நகரில் இருக்கோம். சுபா நகர் ஒட்டி அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துலேயே வரும். அந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த சுபா நகர் 60 அடி ரோட்டில் வந்தால் பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலேருந்து லெஃப்ட் சைடில் திரும்பினா, லெஃப்ட் சைடு திரும்பினா நீங்கள் 60 அடி ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு. இது டோட்டலாக 9.5 சென்ட் இருக்குது. டோட்டலாக 9.5 சென்ட் பெரிய பிளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, நல்லா அருமையான பிளாட்டு. சுற்றி ஃபுல்லாக வீடுகள் தான். உங்களுக்கு 60 அடி ரோட்டிலேருந்து ரெண்டாவது பிளாட்டு, தெற்கு பார்த்த பிளாட்டு, செம்மண் பூமி. இது பெரிய பிளாட்டு. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 5 லட்சம்னு சொல்கிறாங்க. Thank you friends.